வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறத ஒரு டச் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்கு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி salem சிட்டிக்கு பக்கமாக இடம் பார்த்துட்டு இருக்கிறேங்க சார். நானும் ஒரு ரெண்டு இடம் பார்த்துட்டேன், ஒரு அஞ்சு இடம் பார்த்துட்டேங்க சார். விலை எல்லாமே அதிகமாக இருக்குது. கம்மியான விலையில் ஒரு இடம் வாங்கி போகணுங்க சார். நான் வீடு கட்ட இடம் பார்த்துட்ருக்கிறேன், investment டுக்கு இடம் பார்த்துட்ருக்கிறேன் அப்படின்னா இந்த இடம் வந்து பாருங்கள், salem சிட்டிக்கு பக்கமாக ரொம்ப ரொம்ப கம்மியான விலைங்க. இந்த விலையில் பார்த்தீங்கன்னா சிட்டிக்கு பக்கமாக இடம் இல்லைங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டிக்கு பக்கமாகவும் இருக்குது. அது இல்லாத dtcp ரெரா approved வாங்கியிருக்கிறாங்க. பிளாட்டுக்குள்ளார எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் இருக்கிற பிளாட்டு பார்த்தீங்கன்னா நாலு பிளாட்டு தாங்க இருக்குது. மீதி எல்லா பிளாட்டும் பார்த்தீங்கன்னா கிரையம் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேணாம். உடனடியாக நீங்கள் வீடு கட்டலாங்க. அதில் அது investment பண்ணுறதுனாலும் நல்ல விலை ஏறக்கூடிய இடங்க. Bank loan வசதியும் செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரத்தி அறநூறுவா தாங்க. ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரத்தி அறநூறுவாங்க. சிட்டிக்கு பக்கமாக விலை கம்மியாக இந்த இடம் இருக்குதுங்க. அதுவும் dtcp ரெரா approved வாங்கியிருக்கிறாங்க. பிளாட்டுக்குள்ளார எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம salem அஸ்தம்பட்டிங்க. அஸ்தம்பட்டியிலேருந்து அடிவாரம் போகிற வழியில் கொண்டப்ப நாயக்கம்பட்டி கிட்ட தாங்க இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. இன்னும் இருக்கிற பிளாட்டு நாலு பிளாட்டு தாங்க இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரத்தி அறநூறுவாங்க. கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.